இயக்குனர் seenu ramasamy பரத் பாவனா வைத்து கூடல் நகர் அப்படிங்கிற படத்தை இயக்கியவர். அந்த படம் பெருசாக போகல. பாலு மகேந்திராவின் உதவியாளர். ஆனாலும் கூட மனம் தளராமல் சில வருடங்கள் காத்திருந்து அவர் செய்த படம் தான் தென்மேற்கு பருவக்காற்று. நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்த படம். அந்த படத்துக்கு மூன்று தேசிய விருது கிடைச்சிது. ஸோ அதன் மூலம் பார்த்தீங்கன்னா seenu ramasamy அவர்கள் தமிழ் சினிமாவின் ஒரு அறியப்பட்ட இயக்குனராக வந்தார். அதுக்கப்புறம் நீர்ப்பறவை, தர்மதுரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில படங்கள், தரமான படங்களை இருக்கக்கூடிய இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர், தரமான ஒரு இயக்குனர் அப்படின்னு தமிழ் சினிமா ரசிகர்கள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய அனுபவங்களை வந்து படங்களாக எடுப்பார், பதிவுகளாகவும் போடுவார். ஸோ அப்படிப்பட்ட seenu ramasamy அவர்கள் இப்போது சமீபத்தில் தீபாவளி கழித்து ரெண்டு வாரம் கழித்து ரிலீஸ் ஆன படம் தான் kanguva. Siruthai Siva, Suriya காம்பினேஷன் வந்த படம். இந்த படத்துக்கு ஏற்பட்ட நெகட்டிவிட்டி, ட்ரோல்ஸ் இதையெல்லாம் உத்து பார்த்துருப்பார் போல். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா kanguva படத்தை பற்றி அவர் எந்த விமர்சனம் செய்யலை. ஆனால் அவர் ரசிகர்கள் வந்து வரம்பு மீறி போகிறத வந்து அன்போட கண்டிச்சிருக்காரு. அதுவும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாருங்க, இது ஒரு திரைப்படத்தை நீங்கள் காசு கொடுத்து பார்க்குறீங்க, மூணு மணி நேரம் செலவு பண்ணி பார்க்குறீங்க. ஸோ அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாராட்டுறதும், பிடிக்கலன்னா அந்த படத்தை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணுறது உங்கள் உரிமை. அதை யாரும் கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது, உரிமை கிடையாது, அது உங்கள் சுதந்திரம். ஆனால் suriya அவர்கள் கல்வி பணிக்கு ரொம்ப வருஷமாக நல்லது செஞ்சுட்டு வர்றாரு. எத்தனையோ ஏழை குழந்தைகளை படிக்க வச்சு ஆளாக்கி அவங்கள பெரிய பெரிய அதிகாரிகளாகவும் பெரிய பெரிய கம்பெனிகளில் வந்து நல்ல பொசிஷன்லையும் உட்கார வச்சு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட சூர்யாவை தயவு செஞ்சு இப்படி கடுமையாக வந்து குறி வச்சு குறிப்பிட்ட தகுந்தவாறு வந்து என்ன சொல்கிறது, வன்மத்தை கக்காதீங்க. நீங்கள் வந்து நடிகர் சூர்யாவை விமர்சனம் பண்ணுங்க, அது உங்களோட ரைட்ஸு, உங்களோட சுதந்திரம், எல்லாமே ஓகே. ஆனால் தனிப்பட்ட மனிதன் சூர்யாவை நீங்கள் தயவு செஞ்சு அவதூறு பேசாதீங்க, விமர்சனம் பண்ணாதீங்க. நீங்கள் யார் பின்னணியில் வேணால் இருங்க, ஆனால் அது மிகப்பெரிய தவறு. suriya என்கிற நடிகரை விட suriya என்கிற மனிதன் மிகவும் உயர்ந்தவன், உயரமானவன். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும். ரொம்ப அன்பாக தன்னுடைய கோரிக்கை வச்சிருக்காரு seenu ramasamy அவர்கள். அவர் சொன்னதுலையும் உண்மை இருக்குது. எத்தனையோ பேரை வந்து suriya அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய படிப்பை கொடுத்து அவங்களை உயரத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட நடிகர் சூர்யாவை விட்டுட்டு நல்ல மனிதன்னு suriya, நல்ல மனிதன்னு பேர் எடுத்த சூர்யாவை குறிவைத்து வேணுமெனே விளம்பரம் தேடிக்கொள்வது ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க செயல் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலமும் நாமும் சொல்லுகிறது.